Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, tnpsc கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? ஓர் எண்ணின் 90% மற்றும் அதே எண்ணின் 72% ஆகியவற்றின் வித்தியாசம் 256 எனில் அதே எண்ணின் 54% என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு எண் இருக்குது, நம்ம அந்த எண்ணை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸின் 90%லிருந்து அதே எண்ணின் 72%ஐ கழிச்சா எவ்வளவு கிடைக்குன்னு கொடுத்துருக்காங்க? 256. இதுதான் கண்டிஷன். இப்படி இருந்துச்சுன்னா அந்த எண்ணின் 54% என்னவாக இருக்கும், இதுதான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து எக்ஸின் 90%னா நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் இன்ட்டு 90 பை 100ன்னு எழுதலாமா? அதே மாதிரி எக்ஸ் இன்ட்டு 72 பை 100 is equal to என்ன கொடுத்துருக்காங்க? 256. இப்போ இந்த ரெண்டுத்துலேயுமே எக்ஸு காமனாக இருக்கனால நான் அதை வெளியில் எடுக்க போகிறேன். ஸோ அப்போ இங்கே என்ன இருக்கும்? 90 பை 100ன்னு இருக்கும். இங்கே 72 பை 100 அப்படின்னு இருக்கும். Is equal to 256. இப்போ எக்ஸ் இன்ட்டு, இப்போ டினாமினேட்டர் வந்து சேமாக இருக்கனால நம்ம கீழே ஒரே 100 போட்டுக்கலாம். இப்போ 90லேருந்து 72 கழிக்கணும். Is equal to 256. அப்போ எக்ஸ் இன்ட்டு 90ல் 72 போச்சுன்னா 18ன்னு கிடைக்குமா? அப்போ 18 பை 100 is equal to 256. இப்போ நமக்கு எப்படி கிடச்சிருக்கு? எக்ஸ் இன்ட்டு 18 பை 100 is equal to 256. இப்போ நான் என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டு பக்கமும் 3ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். அதாவது போத் சைட், ரெண்டு பக்கமும் பை 3. இப்போ என்ன ஆகும்? 3x into 18 by 100ன்னு கிடைக்குமா? Is equal to இங்கே 256 இன்ட்டு 3, ரெண்டு பக்கமும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ 3ஐயும் 18ஐயும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 54 by 100 into x is equal to 256ஐ 3ஆல் multiply பண்ணால் 7. ஸோ அப்போ 768ன்னு கிடச்சிருக்கு. அதாவது என்ன கிடச்சிருக்கு? எக்ஸு இன்ட்டு 54 பை 100 is equal to 768. இதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸின் 54% அப்படின்னு எழுதலாமா? 54 பை 100னா நம்ம 54%ன்னு எழுதலாம். Is equal to 768 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதைத்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எக்ஸின் 54% எவ்வளவு? 768. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.